அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அருமைநாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களை இந்த உலகத்திற்கு தந்த புனிதமான ரபியுல் அவ்வலுடைய மாதத்தை இன்னும் சில நாட்களில் எதிர்நோக்கியவர்களாக நாம் இருந்து கொண்டிருக்கிறோம். ரபியுல் அவ்வல் என்று சொன்னால் முதல் வசந்தம் என்று பெயர். அருமைநாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் எல்லா வசந்தங்களையும் இந்த பூமிக்கு கொண்டு வந்தவர்கள் என்ற அடிப்படையில் நாயகம் பிறப்பதற்கு முன்னாலேயே இந்த மாதத்திற்கான பெயர் ரபியுல் அவ்வல் தான். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் இந்த மாதத்தில் தான் பிறப்பார்கள் என்கிற காரணத்தினாலோ என்னவோ இந்த மாதம் ரபியுல் அவ்வல் என்கிற பெயரை, முதல் வசந்தம் என்கிற பெயரை இயற்கையாகவே தாங்கி இருக்கிறது என்பதை பார்க்கிறோம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த உலகத்தில் அவதரித்த, இந்த உலகத்தில் பிறந்த ரபியுல் அவ்வலுடைய பனிரெண்டாவது நாள் உலகின் மூலை முடுக்கெல்லாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களை பற்றிய பேச்சுக்களும் கேள்விகளும், பெருமானாருடைய வாழ்க்கை வரலாறு பல்வேறு கோணங்களில் ஒவ்வொரு ஆளுமைகளும் அறிவு ஜீவுகளும் தங்களுடைய அறிவிற்கு ஏற்றார் போல் பெருமானாரை பற்றி பேசுவதும், நாயகத்தினுடைய வாழ்க்கையை பல்வேறு கோணங்களில் சமூகத்திற்கு கொண்டு போய் சேர்ப்பதற்கும் இந்த ரபியுல் அவ்வலுடைய மாதத்தை ஒரு வாய்ப்பாக பயன்படுத்திக் கொண்டிருக்கிறார்கள் என்பதை ஒவ்வொரு வருடமும் நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் பிறந்த இந்த மாதத்தை நாம் ஏன் கொண்டாட வேண்டும்? இந்த மாதத்தை ஏன் உயர்ந்த மாதமாக, ஒரு புனிதமான மாதமாக நாம் ஏன் நினைக்க வேண்டும்? கண்ணியத்திற்குரிய முஃமினீன்களே, அல்லாஹ் நமக்கு ஏராளமான நிஅமத்துகளை தந்திருக்கிறார். வஇன் தஅத்து நிஅமத்தல்லாஹி லா துஹ்ஸூஹா. அல்லாஹ் உங்களுக்கு வழங்கிய அவன் அருளிய நிஅமத்துகளை, அருட்கொடைகளை என்று கூட அல்லாஹ் அங்கே வார்த்தையை பயன்படுத்தவில்லை. மார்க்க அறிஞர்களுக்கு தெரியும், அல்லாஹ் அங்கே நிஅமத்துகள், அருட்கொடைகள் என்று பன்மையான வார்த்தையை பயன்படுத்தவில்லை.
நிஅமத்தல்லாஹி லா துஹ்ஸூஹா, ரப்பினுடைய ஒரு நிஅமத்தை நீங்கள் எண்ண ஆரம்பித்தால், அதனுடைய ரகசியத்தை நீங்கள் யோசிக்க ஆரம்பித்தால் உங்களால் எண்ணி முடிக்க முடியாது என்று குர்ஆன் சொல்லுகிறது என்று சொன்னார். நமக்கு எவ்வளவோ நிஅமத்துகளை ரப்பு சுப்ஹானஹு வ தஆலா செய்திருக்கிறார். இந்த எல்லா நிஅமத்துகளிலேயும் இந்த உம்மத்திற்கு, இந்த மனித குலத்திற்கு அல்லாஹ் செய்திருக்கிற உயர்ந்த பாக்கியமும் நிஅமத்தும் என்பது அருமைநாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களை இந்த மனித குலத்திற்கு அல்லாஹ் தந்ததுதான். நாம் சொல்லவில்லை, குர்ஆன் சொல்லுகிறது. லகத் மன்னல்லாஹு அலல் முஃமினீன இஸ் பஅஸ ஃபீஹிம் ரசூலன் மின்ஹும். இந்த மனித குலத்திற்கு, இந்த உம்மத்திற்கு நபிகள்நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களை நபியாக தந்ததின் மூலம் இந்த உம்மத்திற்கு அல்லாஹ் பெரும் உபகாரம் செய்திருக்கிறார் என்று குர்ஆன் சொல்லுகிறார். வேறு எந்த நிஅமத்துகளை காட்டிலும் நாயகம் இந்த உலகத்திற்கு கொடுக்கப்பட்ட நிஅமத்தை விட வேறு எதுவும் உயர்ந்ததாக இருக்க முடியாது. அந்த நிஅமத்தை கொண்டாடும் விதமாக, அந்த நிஅமத்தை நினைவு கூறும் விதமாக, அந்த நிஅமத்தை நினைத்து ரப்புக்கு சுக்ரு செய்யும் விதமாகத்தான் இந்த மாதத்தை நாம் ஒரு மகிழ்ச்சிக்குரிய மாதமாக நாம் எடுத்துக் கொள்ளுகிறோம். பெருமானாருடைய பிறப்பிற்காக வேண்டி மகிழ்லாமா, மகிழ்ச்சி கொண்டாடலாமா? கொண்டாட்டம்னு சொன்னா சில பேர் விளங்குகிறார். ஆடல் பாடல் நிகழ்ச்சிகளோட பெரிய கேக்கு வெட்டி ஆண்களும் பெண்களும் இரண்டர கலந்து பெரும் அனாச்சாரங்களை அரங்கேற்றி நடத்துகிற கொண்டாட்டம் அந்த அர்த்தம் அல்ல. பெருமானாருடைய பிறப்பை கொண்டு மகிழ்வுதல், சந்தோஷப்படுதல், அதை கொண்டாடுதல் என்று சொன்னால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மன்னவர்கள் இந்த உலகத்திற்கு கொடுக்கப்பட்ட நிஅமத்தை எண்ணி அல்லாஹ்விற்கு நன்றி செலுத்துவது, நாயகத்தை அவர்களுடைய வாழ்க்கையை பற்றி சமூகத்திற்கு எடுத்துச் செல்வது, பெருமானாருடைய பிறப்பை முன்னிறுத்தி ஏழைகளுக்கு சதகாக்களும் தான தர்மங்களும் செய்வது, இதைத்தான் நாம் கொண்டாட்டம் என்று சொல்கிறோம். வேறு விதமான அர்த்தத்தில் அல்ல. பெருமானாருடைய பிறப்பை முன்னிறுத்தி மார்க்கம் அனுமதிக்காத எந்த அனாச்சாரங்கள் நடந்தாலும் அதை நாம் ஏற்றுக்கொள்ள மாட்டோம். மார்க்கத்தில் அது அங்கீகரிக்கப்பட்டதல்ல, அனுமதிக்கப்பட்டதல்ல என்பது எல்லோருக்கும் தெரிந்த விஷயம். இங்கே கொண்டாட்டம் என்று சொல்வது பெருமானாருடைய அந்த பிறப்பை கொண்டு நாம் மகிழ்ச்சி பெற வேண்டும். ரப்பிடத்திலே உயர்ந்த அந்தஸ்தையும் ஸ்தானத்தையும் அது ஒரு முஃமினுக்கு கொண்டு வந்து சேர்க்கும்.
புகாரி ஷரீஃபிலே ஒரு ஹதீஸ் இடம்பெறுகிறது. சுவைபா ரலியல்லாஹு அன்ஹு அடிமை பெண், அபூலஹபினுடைய அடிமை பெண், நாம் எல்லாம் கேள்விப்பட்டது. தப்பத் யதா அபீ லஹப் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மக்காவிலே அழைப்பு பணியை மேற்கொள்ளுகிற போது மக்களை எல்லாம் ஒன்று கூட்டி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் கேட்டார்கள், இந்த மலைக்கு பின்னால் ஒரு படை உங்களை தாக்க வருகிறது என்று நான் சொன்னால் நம்புவீர்களா என்று கேட்டார். மக்கள் எல்லாம் ஒருமித்த குரலில் சொன்னார்கள், முஹம்மதே, மா ஜர்ரபனா அலைக இல்லா சிதுகா, உங்களிடத்தில் உண்மையை தவிர்த்து நாங்கள் எதையும் அனுபவப்பட்டதில்லை. நீங்கள் எதை சொன்னால் உண்மையை சொல்லுவீர்கள், நாங்கள் நம்புவோம் என்று சொன்னபோதுதான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ். வணக்கத்திற்குரியவன் அல்லாஹ்வை தவிர்த்து வேறு எந்த கடவுளும் இல்லை என்பதை நீங்கள் முதலில் விளங்க வேண்டும் என்று பெருமானார் சொன்னபோது அபூலஹபு மண்ணை வாரி பெருமானாரின் மீது இறைத்து, இதற்காகத்தான் எங்களை அழைத்தீர்களா என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களை கடிந்து கொண்டு போன போது அல்லாஹ் வசனத்தை இறக்கி வைக்கிறான், தப்பத் யதா அபீ லஹப், அபூலஹபினுடைய இரண்டு கைகளும் நாசமாகட்டும். குர்ஆனிலே சபிக்கப்பட்ட ஒரு மனிதர், கியாமத்து நாள் வரை சபிக்கப்பட்டுக் கொண்டே இருக்கக்கூடிய ஒரு மனிதர், பெருமானாருடைய குடும்பத்தை சார்ந்தவர் தான். என்றாலும் நாயகத்தை நோக்கி மண்ணை வாரி வீசியதற்கு அல்லாஹ் உலகம் முழுக்க உலகில் வாழுகிற ஒவ்வொரு முஸ்லிமும் கியாமத்து நாள் வரை சபிக்கக்கூடிய ஒரு மனிதராக அல்லாஹ் அவருக்கு அந்த வசனத்தை இறக்கி கொடுத்து விட்டார். அந்த அபூலஹபினுடைய அடிமை பெண் சுவைபா. அபூலஹப் ஒரு முறை வீட்டிற்குள் அமர்ந்திருக்கிற போது சுவைபா அம்மையார் உள்ளே வருகிறார்கள். உள்ளே வந்து அபூலஹபிடத்திலே சொன்னார், அபூலஹப் அவர்களே, உங்களுடைய சகோதரர் அப்துல்லா அவர்களுக்கு, ஆமீனா அப்துல்லா ஆமீனா தம்பதியருக்கு ஒரு அழகான ஆண் குழந்தை பிறந்திருக்கிறது என்கிற அந்த செய்தியை அபூலஹபிடத்திலே சொல்லுகிற போது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் பிறந்த அந்த செய்தியை கேள்விப்பட்ட அபூலஹப் அதற்காக மகிழ்ந்து அதற்காக சந்தோஷப்பட்டு ஒரு ஆடையை எடுத்து சுவைபா அம்மையாருக்கு போர்த்தி விட்டு, இன்றிலிருந்து நீ எனக்கு அடிமை அல்ல, நீ உன்னை நான் உரிமை விட்டு விடுகிறேன் என்று சொல்லி சுவைபா அம்மையாரை உரிமை விட்டு விடுகிறார். இந்த செய்தி புகாரி ஷரீஃபிலே பதிவு செய்யப்பட்டது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் பிறந்த ஒரு சந்தோஷத்திற்காக வேண்டி ஒரு அடிமை பெண் உரிமை விடப்படுகிறார். அபூலஹப் குர்ஆனிலே சபிக்கப்பட்ட மனிதர் சந்தோஷமடைந்திருக்கிறார். அபூலஹபுடைய வஃபாத்திற்கு பிறகு அபூலஹபினுடைய குடும்பத்தில் ஒருவர் அபூலஹபை கனவிலே பார்க்கிறார். எப்படி இருக்கிறீர்கள், உங்க ஹால் என்ன, நிலை என்ன என்று கேட்கிற போது, நான் மௌத்தானதிலிருந்து எனக்கு எந்த கயிறும் கிடைக்கவில்லை, நான் மரணித்ததிலிருந்து எனக்கு எந்த கயிறும் கிடைக்கல. ஆனால் திங்கட்கிழமை திங்கட்கிழமை மட்டும் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் பிறந்த அந்த செய்தியை கேட்டு சுவைபா அம்மையாரை உரிமை விட்டதற்காக வேண்டி திங்கட்கிழமை மட்டும் என்னுடைய விரலில் இருந்து கொஞ்சம் நீர் வெளிப்படும், அதை குடித்து நான் என்னை கொஞ்சம் ஆசுவாசப்படுத்திக் கொள்ளுகிறேன், அதை தவிர்த்து எனக்கு வேறு எந்த கயிறும் கிடைக்கவில்லை என்று அவர் சொன்ன வரலாறு புகாரி ஷரீஃபிலே பதிவு செய்யப்படுகிறது. கண்ணியத்திற்குரிய முஃமினீன்களே, புகாரியினுடைய விரிவுரையாளர் அல்லாமா இப்னு ஹஜர் அஸ்கலானி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி இந்த ஹதீஸிற்கு கீழே விளக்கவுரை தருகிற போது சொல்லுவார்கள், காலமெல்லாம் அல்லாஹ்வை நிராகரித்து வாழ்ந்த, குர்ஆனிலே மிக கடுமையாக சபிக்கப்பட்ட, கண்டனம் தெரிவிக்கப்பட்ட அபூலஹப் ஒரு காஃபிர் பெருமானாருடைய பிறப்பை கொண்டு மகிழ்ந்ததற்காக வேண்டி அவருக்கும் கபரிலே வேதனை லேசாக்கப்படுகிறது என்று சொன்னால், அருமைநாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுடைய பிறப்பை கொண்டு மகிழ்ச்சி கொள்கிற முஃமின்களுடைய நிலை எப்படிப்பட்டதாக இருக்க முடியும் என்று அல்லாமா இப்னு ஹஜர் அஸ்கலானி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் சொல்லுகிற அந்த விளக்கு உரை இங்கே கவனிக்கத்தக்கது. அது மட்டுமல்ல, இதே ஹதீஸிற்கு கீழே இப்னுல் ஜௌசி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் சொல்லுவார்கள், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுடைய பிறப்பிற்காக வேண்டி ஒரு காஃபிருக்கு ஏதோ ஒரு நன்மை கிடைக்கிறது மரணத்திற்கு பின்னால் என்று சொன்னால், ஒரு முஸ்லிம், ஒரு முஃமின் நாயகத்தின் மீது அளவு கடந்த அன்பு வைத்து அவர்களுடைய பிறப்பிற்காக வேண்டி சந்தோஷப்பட்டு சதகாக்கள் செய்து தான தர்மங்கள் கொடுத்து தன்னுடைய பொருளாதாரங்களை எல்லாம் பெருமானாருடைய பிறப்பிற்காக வேண்டி சதகாவாக தானம் செய்கிறார் என்று சொன்னால், அந்த முஃமினுடைய நிலை ரப்பிடத்திலே எவ்வளவு பெரிய சன்மானத்திற்குரியது என்று என்னால் நினைத்து கூட பார்க்க முடியவில்லை, யூகித்து கூட பார்க்க முடியவில்லை. அல்லாஹ் மீது நான் சத்தியமிட்டு சொல்லுகிறேன், நிச்சயமாக அந்த காரணத்திற்காக அல்லாஹ் அவரை சுவனத்தில் நுழைவிப்பான் என்று நான் நம்புகிறேன் என்று அல்லாமா இப்னுல் ஜௌசி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் சொல்லுவார்கள். கண்ணியத்திற்குரிய முஃமினீன்களே, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுடைய வெறும் பிறப்பிற்காக வேண்டி சந்தோஷப்பட்டதற்கு ஒருவருக்கு, ஒரு காபிருக்கு கபரிலே சில கயிறுகள் கொடுக்கப்படுகிறது என்று சொன்னால், காலமெல்லாம் நாயகத்தை கொண்டு ஈமான் கொண்டு நம்முடைய கல்புகளில் உயர்ந்த அந்தஸ்தில் பெருமானாரை பாதுகாத்து அவர்களுடைய பிறப்பிற்காக வேண்டி மகிழ்ச்சி கொள்கிற நமக்கு அல்லாஹ் எவ்வளவு பெரிய சன்மானம் கொடுப்பான் என்பதை நாம் ஒரு குணம் யோசித்து பார்ப்பதற்கு கடமைப்பட்டிருக்கிறோம்.
சில பேர் சொல்லுவதுண்டு, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மன்னவர்கள் பிறந்த அந்த பன்னெண்டாவது நாள் அந்த ரபியுல் அவ்வல் மாதத்தில் ஏன் இப்படி நீங்கள் நினைக்கிறீர்கள்? அது பித்அத் இல்லையா? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மன்னவர்களுடைய பிறப்பை ரபியுல் அவ்வலில் மட்டும்தான் நீங்கள் கொண்டாடுவீர்களா என்றெல்லாம் கேள்வி கேட்கப்படுகிற சூழலை நாம் பார்க்கிறோம். கண்ணியத்திற்குரியவர்களை, ஒரு யதார்த்தத்தை முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். ஒரு மனிதன் ஒரு அவனுக்கு ஒரு நாளில் ஒரு குறிப்பிட்ட மறக்க முடியாத ஒரு சந்தோஷம் அவனுக்கு கிடைக்கிறது என்று சொன்னால் அந்த நாளில் தான் அந்த அந்த சந்தோஷத்தை ஒவ்வொரு வருடமும் அவன் நினைத்து பார்ப்பான் என்பது ஒரு மனிதனுடைய யதார்த்தமான வாழ்க்கையில் இருக்கக்கூடிய செய்தி. ஒருத்தன் ஜனவரி ஒன்னாம் தேதி சுதந்திர தின விழா கொண்டாடலாம்னு சொன்னா நாம அவன் முட்டா பையன் சொல்லுவோம். ஏனென்று சொன்னால் சம்பந்தம் இல்லாமல் ஏன் இவன் இப்பொழுது சந்தோஷப்பட வேண்டும் என்று கேள்வி கேட்கிறோம். ஆகஸ்ட் பதினஞ்சு அன்னைக்கு நாம் அதுக்காக வேண்டி நினைவு கூறுகிறோம், சில நடவடிக்கைகளை முன்னெடுக்கிறோம் என்று சொன்னால் அது அறிவுக்கு பொருந்தி போகிறது. உலகத்தினுடைய காரியங்களை நாம் விட்டு விடலாம். எத்தனையோ மார்க்கத்திலே சரீரத்திலே எத்தனையோ காரியங்கள் ஒரு குறிப்பிட்ட நாளில் கிடைத்த சந்தோஷத்திற்காக வேண்டி குறிப்பிட்ட அந்த நாளில் அது நினைவு கூறப்படுகிறது என்பதற்கு எத்தனை ஆதாரம். இன்னா அன்சல்நாஹு ஃபீ லைலத்துல் கத்ர், அந்த லைலத்துல் கத்ருடைய இரவில் குர்ஆனை நாம் இறக்கி வைத்தோம் என்பதற்காக வேண்டி அந்த இரவை அல்லாஹ் புனிதமானதாக சொல்லுகிறான். குர்ஆன் கிடைக்கப்பட்ட அந்த நியமத்திற்காக வேண்டி எந்த நேரம் வேண்டுமானாலும் நாம் அல்லாஹ்விற்கு நன்றி செலுத்த முடியும், இபாதத்தை செய்ய முடியும். ஆனால் குர்ஆன் கிடைத்த அந்த நாளுக்கென்று ஒரு தனி சிறப்பு இருக்கிறது என்கிற காரணத்தினால்தான் லைலத்துல் கத்ரை அல்லாஹ் சிறப்பித்து குர்ஆனிலே சிலாகித்து பேசுகிறான். குர்ஆன் இறங்கிய இரவு இவ்வளவு சிறப்பிற்குரியது என்று சொன்னால் அந்த குர்ஆன் எந்த நபிக்கு கொடுக்கப்பட்டதோ அந்த ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் இந்த உலகத்திற்கு வந்த நாள் சிறப்பில்லையா? எத்தனை எத்தனை ஆதாரங்கள் கிடக்கிறது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மக்காவிலிருந்து மதீனாவிற்கு ஹிஜ்ரத் செய்து போன ஆரம்ப காலகட்டத்தில் முஹர்ரமுடைய பத்தாவது நாள் ஆஷூராவுடைய நோன்பு யூதர்கள் வைத்திருக்கிறார்கள். பெருமானார் காரணத்தை விசாரிக்கிற போது அன்னைக்குதான் ஃபிரௌனிடமிருந்து மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் அவர்களுடைய படைகளும் அவர்களுடைய சமூகத்தினரும் ஈடேற்றம் பெற்றார்கள். அதனால நன்றி செலுத்தும் விதமாக நாங்கள் நோன்பு வைக்கிறோம் என்று சொன்ன போது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்படியா அப்படின்னு சொன்னா ஷவ்வால்ல எல்லாரும் நோன்பு வைங்கன்னு சொல்லல ரசூலுல்லாஹ்.
மூசாவிற்கு உங்களை விட நான் நெருக்கமானவர், இந்த நோன்பை நீங்கள் வைப்பதை விட நாங்கள் வைப்பதற்கு அதிகம் தகுதியுள்ளவர்கள் என்று சொன்ன ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதே ஆஷூரா பத்தாவது நாளைத்தான் நினைவுபடுத்தினார்கள், குறிப்பிட்டு சொன்னார்கள். ஒவ்வொரு ஆண்டும் இந்த நாள் வருகிற போது அல்லாஹ்விற்கு நன்றி செலுத்தும் விதமாக இரண்டு நோன்புகளாக நீங்கள் வையுங்கள், யூதர்களுக்கு மாற்றம் செய்யுங்கள், அவர்கள் ஒரு நோன்பு பிடிக்கிறார்கள், நாம் இரண்டாக வைப்போம் என்றார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஏன்னா அன்னைக்குதான் அந்த சந்தோஷம் கிடைச்சது. அன்னைக்கு அந்த சந்தோஷம் கிடைத்ததற்காக வேண்டி, அந்த நியாமத்து கிடைத்ததற்காக வேண்டி அதை நினைவு கூறும் வண்ணமாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முஹர்ரம் பத்தாவது நாள் தான் நோன்பு வைக்க சொன்னாங்களே ஒழிய வேறு எந்த மாதத்தையும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பொதுவா சொல்லி இருக்கலாம், அல்லாஹ்வுக்கு சுக்ரி செய்யுங்க, நன்றி செய்யுங்கன்னு சொல்லி இருக்கலாம். ஆனால் பெருமானார் ஒரு சந்தோஷத்திற்காக, குறிப்பிட்ட சந்தோஷத்திற்காக அந்த நாளை ஒரு முஃமின் நினைத்து பார்ப்பதும் அதற்காக நன்றி செலுத்தும் விதமாக சில இபாதத்துகளை முன்னெடுப்பதும் தவறில்லை என்பதை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த நடைமுறையின் வாயிலாக இந்த சமூகத்திற்கு சொல்லுவார். அது மட்டுமா, சஹாபாக்கள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டார், அல்லாஹ்வுடைய தூதர் அவர்களே, திங்கட்கிழமை திங்கட்கிழமை நீங்கள் நோன்பு வைக்கிறீர்களே, என்ன காரணம்னு கேட்டார். திங்களும் வியாழனும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நோன்பு வைப்பாங்க. ஒவ்வொரு வாரமும் திங்கட்கிழமை நோன்பு பிடிப்பதற்கான காரணம் என்ன? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஸாலிக யௌமுன் உலித்து ஃபீஹி, ஸாலிக யௌமுன் உலித்து ஃபீஹி, நான் திங்கட்கிழமை தான் பிறந்தேன், அது மட்டுமல்ல எனக்கு முதன் முதலாக வஹியும் திங்கட்கிழமை தான் கொடுக்கப்பட்டது என்கிற காரணத்தினால் நான் திங்கட்கிழமை நோன்பு வைக்கிறேன்னு சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அப்ப தான் பிறந்ததை பெருமானார் ஒரு நிஅமத்தாக, ஒரு அருட்கொடையாக நினைத்து தனக்கு நுபுவத்து வழங்கப்பட்ட அந்த திங்கட்கிழமையை ஒரு சந்தோஷத்திற்குரிய நாளாக நினைத்து அதற்கு நன்றி செலுத்தும் பொருட்டு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் அல்லாஹ்விற்காக வேண்டி நோன்பு நோக்கிறார்கள் என்று சொன்னால், நாயகம் இந்த சமூகத்திற்கு, இந்த மனித படைப்பிற்கு பெருமானார் கிடைத்த அந்த நாளை மகிழ்ச்சிக்குரிய நாளாக, பெருமானாரை நினைவு கூறக்கூடிய நாளாக, நாயகத்திற்காக சில சதக்காக்களையும் தான தர்மங்களையும் சில நல்லறங்களையும் செய்யக்கூடிய நாளாக அதை ஏன் ஏற்படுத்திக் கொள்ள முடியாது? கணியத்திற்குரிய முஃமினீன்களே, யதார்த்தத்தை நாம் புரிந்து யதார்த்தத்தை நாம் புரிந்து செயல்பட வேண்டும். இந்த நாளில் தான் நமக்கு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் கிடைத்தார்கள், பிறந்தார்கள் என்கிற பெரும்பாலான கருத்தின் அடிப்படையில் இந்த ரபீஉல் அவ்வலுடைய மாதத்தை புனிதமாக நாம் நினைக்கிறோம். நாயகத்திற்காக ஒன்று கூடுகிறோம், பெருமானாரை பற்றி பேசுகிறோம், கேட்கிறோம், நாயகத்தினுடைய பெயரில் ஏழைகளுக்காக வேண்டி சதக்காக்கள் தான தர்மங்கள் செய்கிறோம், பெருமானாருக்காக வேண்டி ஈசால் சவாப் செய்கிறோம். இவை அனைத்தும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த உம்மத்திற்கு கொடுக்கப்பட்டிருக்கிற அந்த உயர்ந்த உபகாரம், குர்ஆன் சொல்லி காட்டுகிற உபகாரம் அது. அந்த உபகாரத்தை நினைவு கூறும் வண்ணமாகத்தான் இந்த செயல்பாடுகளை ஒழிய இது வேற ஒரு நாள் கொண்டாடினால் தவறில்லை. தினமும் பெருமானாரை கொண்டாடுகிற சமூகமாக நாம் உருவெடுத்தோம் என்று சொன்னால் இந்த சமூகத்தை யாரும் வெற்றி கொள்ள முடியாது, யாரும் பயமுறுத்த முடியாது. ஆனால் குறைந்தபட்சம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் பிறந்த தினத்தை, பிறந்த மாதத்தையாவது இந்த சமூகம் நினைவு கூர்ந்த நாயகத்தை பற்றி தெரிந்து கொள்ள வேண்டும். அம்லம் யஅரிஃபு ரசூலஹும் ஃபஹும் லஹு முன்கிரூன். உங்களுடைய நாயகத்தை பற்றி நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டாமா என்று குர்ஆன் கேட்கிறது. அல்லாஹ் கேட்கிறான், ரசூலுல்லாஹ் பற்றி தெரிய வேண்டாமா? அவர்களுடைய அந்தஸ்து தெரிய வேண்டாமா? வரஃபஅனா லக திக்ரக், நாயகனே உங்களுடைய கீர்த்தி எப்படிப்பட்டது, உங்களுடைய அந்தஸ்து எப்படிப்பட்டது, நான் எவ்வளவு உயர்த்தி வைத்திருக்கிறோம். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களை பற்றி தெரிந்து கொள்வதற்காக வேண்டித்தான் இது போன்ற மீலாது விழாக்கள், இது போன்ற பெருமானாருடைய ரபீஉல் அவ்வலுடைய மாதங்கள் நினைத்து பார்க்கப்படுவதற்கு, கொண்டாடப்படுவதற்கு, மீலாது விழா என்கிற பெயரில் விழாக்கள் எடுக்கப்படுவதற்கான அசல் நோக்கம் பெருமானாரை பற்றி பேசப்பட வேண்டும். இந்த ஒரு மாசம் முழுக்க முழுக்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களை பற்றி மட்டுமே நாம் பேசுகிறோம். ஏன்னா பேச வேண்டிய கட்டாயம் இன்றைக்கு சமூகத்திற்கு இருக்கிறது. பெருமானாரை பற்றி தெரியாத ஒரு சமூகம் உருவாகி கொண்டிருக்கிறது. அடுத்த தலைமுறை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களை பற்றி கேட்டால் என்ன சொல்வார்கள் என்று தெரியவில்லை. நான் ஏற்கனவே நினைவுபடுத்தி இருக்கிறேன். சவுதியிலே நடந்த ஒரு பெரிய விழா ஒன்றில் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுடைய மனைவி பதினோரு மனைவிமார்களுடைய பெயரையும் பட்டியலிடுங்கள் என்று ஒரு இளைஞரிடத்திலே கேட்கப்பட்ட போது அவர் எழுந்து ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா, ஆமினா ரலியல்லாஹு அன்ஹா என்று அவர் சொன்ன செய்திகள் எல்லாம் இன்றைக்கும் இணையதளத்திலே பார்க்க முடிகிறது. நாயகத்தினுடைய தாய் யார், பெருமானாருடைய தாரம் யார், மனைவிமார்கள் யார் என்கிற பெயர்கள் கூட தெரியாத ஒரு இளைஞர் சமூகம் அடுத்த தலைமுறையாக உருவாகி கொண்டிருக்கிற போது இது போன்ற மீளாத விழாக்கள் காலத்தினுடைய கட்டாயம். பெருமானாரை பற்றி என்ன தெரிந்து வைத்திருக்கிறோம்? அம்லம் யஅரிஃபு ரசூலஹும், ரசூலுல்லாஹை தெரிஞ்சுக்க வேண்டாமாங்கிறார். அவர் அல்லாஹ்வுடைய தூதர் என்று தெரிந்தால் போதுமானதா? நாயகத்தினுடைய அந்தஸ்து என்ன, அவர்களுடைய கீர்த்தி என்ன, அல்லாஹ்விடத்திலே பெருமானாருக்கான மதிப்பு என்ன? அது விளங்குனதுனால தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுக்கு முன்னால் தங்கள் உயிரையும் துச்சமாக மதித்தார்கள் சஹாபாக்கள். ரசூலுல்லாஹ்வுடைய கீர்த்தியை முழுமையான முறையிலே விளங்கியதன் காரணத்தினால் தான் சஹாபாக்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுக்காக எதை வேண்டுமானாலும் இழப்பதற்கு தயாரானார். அல்லாஹ் குர்ஆனிலே சில இடங்களில் சஹாபாக்கள் பெருமானார் மீது வைத்திருந்த அன்பையும் ஈமானையும் பற்றி சிலாகித்து பேசுகிறார்.
ஆமினு கமா ஆமன நாஸ். இதோ பெருமானாரின் மீது இந்த சஹாபாக்கள் வைத்திருக்கிற ஈமானும் மஹப்பத்தை போலவும் முனாஃபிக்குகளாகிய நீங்கள் ஈமான் கொள்ள வேண்டும் என்று அவரிடத்தில் சொல்லப்பட்டால், காலு நுஃமினு கமா ஆமன சுஃபஹா, இந்த மடையர்கள் முட்டாள்கள் இந்த சஹாபாக்கள் பெருமானார் மீது பைத்தியகாரத்தனமாக வைத்திருப்பதை போன்று நாங்கள் ஈமான் கொள்ள வேண்டுமா என்று அவர்கள் கேட்ட கேள்வியை அல்லாஹ் குர்ஆனிலே பதிவு செய்கிறார். பெருமானாரின் மீது பித்தி பிடித்த ஒரு மஹப்பத்தை சஹாபாக்களுக்கு இருந்துச்சு. அதனாலதான் ரசூலுல்லாஹ்வுடைய ரத்தத்தை தூரமாக கொண்டு போய் நீங்கள் கொட்டிவிட்டு வாருங்கள் என்ற போது அதை ஒரு சஹாபி குடித்து பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்பை பெற்றுக் கொண்டார். சில வரலாறுகளில் பெருமானாருடைய சிறுநீரை ஒரு சஹாபி குடித்து பெருமானாரிடத்தை துஆ பெற்றுக் கொண்டார் என்று பார்க்கிறோம். பெருமானாருடைய வியர்வைகள் எல்லாம் சேகரித்து வைக்கப்பட்டு அத்தர்களாக பயன்படுத்தப்பட்டது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுக்கு ஏதேனும் ஒன்று என்று சொன்னால் தன் பற்களை எல்லாம் உடைத்துக் கொள்ளுகிற உவைசுல் கர்னி போன்றவர்களுடைய ஈமான் பெருமானாருடைய அந்தஸ்தை விளங்கியதனுடைய வெளிப்பாடு. நாம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களை பற்றி என்ன தெரிந்திருக்கிறோம்? இந்த மீலாது விழாக்களின் மூலமாக ரசூலுல்லாஹ் பற்றி முழுசா யாரும் தெரிஞ்சுக்கிறது முடியாது. ஆனாலும் நம்முடைய நபியை பற்றி நான் கபர்ல அல்லாஹ் யாரு, உன்னுடைய இறைவன் யார், கடவுள் யார் என்று கேட்கப்படுவதை போல பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களை காட்டி மகாதர் ரஜுல், இவர் யார், இவரை பத்தி நீ என்ன சொல்றேன்னு சொல்லி ஒரு கேள்வி கபரிலே இருக்கிறது. அங்கே பெருமானாரை பற்றி நாம் சொல்ல வேண்டும் என்று சொன்னால் இங்கேயே நாயகத்தை பற்றி முதலில் நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். அவர்களுடைய அந்தஸ்தை பற்றி தெரிந்து கொள்ள வேண்டும். அவர்களுடைய அந்தஸ்தை புரிந்து கொண்டதன் காரணத்தினால்தான் உலகத்தில் இனி யாரும் உருவ உருவெடுக்க முடியாத ஒரு தரஜாவிலே அந்தஸ்திலே அந்த சஹாபாக்கள் போய் அமர்ந்திருக்கிறார்கள். ரலியல்லாஹு அன்ஹும் வரது அன்ஹா, உங்களை புரிஞ்சுக்கிட்டே நல்லா துன்யாவிலேயே சாட்சி அளிக்கிறான் என்று சொன்னால், சான்று கொடுக்கிறான் என்று சொன்னால், எப்பேற்பட்ட ஒரு வாழ்க்கையை அவர்கள் வாழ்ந்திருக்க வேண்டும். ரசூலுல்லாஹ்வுடைய அந்தஸ்தை தெரிந்து கொள்வதற்கு சில செய்திகள், ஒரு சில செய்திகள் ரசூலுல்லாஹ் அல்லாஹ்ட்ட எவ்வளவு பெரிய ஆளுங்கிறது நமக்கு புரிந்து கொள்ள முடியும். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பார்த்து அல்லாஹ் கேட்டான், அமா தர்லா அன் யகூன திக்ருக மஅ திக்ரி ஹீன யுத்கருல்லாஹ். நாயகமே, நான் எங்கெல்லாம் நினைவு கூறப்படுகிறேனோ அங்கெல்லாம் நீங்களும் நினைவு கூறப்படுவது உங்களுக்கு திருப்தி தானே என்று பெருமானாரிடத்தில் அல்லாஹ் கேட்டார். எவ்வளவு பெரிய அந்தஸ்து. பாங்குல அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் சொல்லிட்டு அஷ்ஹது அன்ன முஹம்மது ரசூலுல்லாஹ் சொல்லலைன்னா பாங்கு திரும்ப சொல்லு, பாங்கு கூட. இகாமத்துல அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் சொல்லிட்டு ரசூலுல்லாஹ்வுடைய பேரை சொல்லலைன்னா இகாமத்து கூட. அத்தஹியாத்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுடைய பெயரை கொண்டு ஸலவாத்தை ஓதித்தான் அத்த
அல்லாஹ் நல்லடியார்களே, அபிநாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களை இந்த உலகத்திற்கு தந்த புனிதமான ரபியுல் அவ்வலுடைய மாதத்தை இன்னும் சில
குர்ஆனிலே ஏராளமான ஆயத்துகள், அத்தியுல்லாஹ் வ அத்தியுர் ரசூல், எனக்கும் கட்டுப்படுங்கள், என் ரசூலுக்கு கட்டுப்படுங்கள். வமையுத்தில்லாஹ வர் ரசூல், யார் எனக்கும் கட்டுப்பட்டு என் ரசூலுக்கும் கட்டுப்பட்டாரோ. ஒவ்வொரு இடத்திலேயும் ஒவ்வொரு இடத்திலேயும் அல்லாஹ் பெருமானார் யா அய்யுஹல்லதீன ஆமனுஸ்தஜீபு லில்லாஹி வர் ரசூல், எனக்கும் என்னுடைய தூதருக்கும் ரசூலுக்கும் நீங்கள் பதில் சொல்லுங்கள் என்கிறான் அல்லாஹ். ஏராளமான ஆயத்துகளை அல்லாஹ் தன்னை முன்னிறுத்துகிற போது அந்த இடத்தில் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களை முன்னிறுத்துவதின் மூலமாக நாயகத்தினுடைய அந்தஸ்து என்னங்கிறது லேசா விளங்கிக்க முடியும். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய ஷஃபாத் இல்லைன்னா இங்க யாரும் ஜெயிக்க முடியாது. யாரும் தன்னுடைய சொந்த அமலை கொண்டு சொர்க்கத்திற்கு போய்விட முடியாது. எவ்வளவு பெரிய ஆளாக வேண்டுமானாலும் இருக்கலாம். முதல்ல அல்லாட்ட போய் சஜிதா செஞ்சு ரப்பே கேள்வி கணக்கு ஆரம்பின்னு ரசூலுல்லாஹ் சொன்ன பிறகுதான் அல்லாஹ் ஆரம்பிப்பான். பெருமானார் சொல்ல வேண்டும், வேறு எந்த நபியாக இருந்தாலும் சரி. ஆதம் அலைஹிஸ்ஸலாம் கைவிரிச்சிருவாங்க, நூஹ் அலைஹிஸ்ஸலாம் கைவிரிச்சிருவாங்க, மூசா அலைஹிஸ்ஸலாம் ஈசா அலைஹிஸ்ஸலாம் கைவிரிச்சிருவாங்க. முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கிட்ட போவாங்க, அவங்க தான் இதுக்கு தகுதியான ஆள் என்று அனுப்புவார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கிட்ட வந்து இந்த சமூகம் நிற்கும், கோடான கோடி மக்கள் நிற்பார்கள். நாயகமே, மஹ்ஷரில் நிற்க முடியவில்லை, தயவு செய்து கேள்வி கணக்கை துவங்க சொல்லுங்கள். பெருமானார் சஜிதாவில் விழுந்து ரப்பிடத்தில் கரம் உயர்த்தியதற்கு பிறகுதான் சொர்க்கமோ அல்லது நரகமோ இந்த மனித குலத்திற்கு விமோசனம் கிடைக்குமே ஒழிய பெருமானார் இல்லை என்று சொன்னால் உலகமும் இல்லை, உலகத்தினுடைய எந்த படைப்புகளும் இல்லை. ரசூலுல்லாஹ்வுடைய அந்தஸ்து என்ன? எத்தனையோ நபர்கள் இன்னமா அன பஷரும் மிஸ்லுக்கும், நானும் உங்களை மாதிரி மனிதர் தான் என்று சொன்னவுடன் ரசூலுல்லாஹ்வே சொல்லிட்டாங்க, அவங்க நம்மள மாதிரி ஆள்தான், அவர்களும் நம்மை போன்றவர்கள், சராசரி மனிதர்கள் என்று நாகூசாமல் சொல்லக்கூடிய சூழலை பார்க்கிறோம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களே ஒரு இடத்தில் கேட்பார்கள், ஐயுக்கும் மிஸ்லி, என்ன மாதிரி உங்கள எவன் இருக்கிறான்னு கேட்பாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். யார் இருக்க முடியும்? இன்னமா அன பஷரும் மிஸ்லுக்கும் யூஹா இலைய என்கிற இடத்தில் தான் உருவத்தில் உங்களை போன்று நான் இருந்தாலும், உருவத்திலே கூட ரசூலுல்லாஹோட கம்பேர் பண்ண முடியாது. ஆனால் உருவத்தில் வெளித்தோற்றத்தில் உங்களை போன்று மனித உருவில் நான் இருந்தாலும் யூஹா இலை, நீங்கள் வேறு நான் வேறு என்கிறார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் நாமும் ஒன்றா? லா துகத்தீமு பைன யதை இல்லாஹி வ ரசூலி, ரசூலுல்லாஹ்வை முந்தி நடக்க கூடாதுங்கிறான் அல்லாஹ். லா தஜஅலு துஆ ar-ரசூலி பைனக்கும் கதுஆஇ பஅதிக்கும் பஅதா, நீங்க உங்களுக்கு இடையில பேசிக்கிற மாதிரி கூப்பிட்டுக்கிற மாதிரி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எல்லாம் நீங்க பேர் சொல்லி கூப்பிடக்கூடாது என்று சொல்லுகிறது குர்ஆன்.
லா தர்ஃபஉ அஸ்வாத்தக்கும் ஃபௌக சௌத்தின் நபி, ரசூலுல்லாஹ்வுக்கு முன்னால சப்தமிட்டு பேசக்கூடாது. உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இந்த ஆயத்தை இறங்குனதுக்கு பின்னால வரலாற்றிலே வருகிறது, உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எது சொன்னாலும் ரசூலுல்லாஹ் ரெண்டாவது தடவை மூணாவது தடவை உமர் ரலியல்லாஹு கேட்பாங்க, நீங்க சொல்றது புரியல, கொஞ்சம் சத்தமா சொல்லுங்க. ஒரு கட்டத்தில் பெருமானார் கேட்டதற்கு பிறகுதான் உமர் ரலியல்லாஹு சொல்லுவாங்க, உங்க முன்னால சத்தம் உயர்த்தக்கூடாதுன்னு குர்ஆனுடைய வசனம் இறங்கிருச்சு யார ரசூலுல்லாஹ், பயமா இருக்குன்னு சொன்னாங்க. கணியத்திற்குரிய முஃமினீன்கள் எவ்வளவு பெரிய அந்தஸ்தில் சஹாபாக்கள் பெருமானாரை வைத்திருந்தார்கள். நாயகத்தினுடைய கீர்த்தியையும் அந்தஸ்தையும் ஓரளவு விளங்கிக் கொள்வதற்கு, இன்னமும் சொல்ல போனால் ரசூலுல்லாஹ் நம்மள மாதிரி இல்லைங்க விளங்கிக் கொள்வதற்கு இந்த மீலாது விழாக்கள் கட்டாயம். ரசூலுல்லாஹ்வுடைய அந்தஸ்தை விளங்குறது இரண்டாவது விஷயம். பெருமானாரும் நாமும் ஒன்றல்ல. பெருமானாரை எந்த காலத்திலேயும் சராசரி மனிதர்களோடு ஒப்பிட முடியாது என்பதை விளங்கிக் கொள்வதற்காக வேண்டித்தான் இந்த குறைந்தபட்ச மீலாது விழாக்களை ஒழிய இது வெறுமனே அனாச்சாரங்களை அரங்கேற்றுகிற கொண்டாட்டங்கள் அல்ல. இதில் அல்லாஹ்வை பற்றி பேசுகிறோம், நாயகத்தை பற்றி பேசுகிறோம், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மன்னவர்களுக்கு அல்லாஹ் தந்த அற்புதங்களை பற்றியும் பெரிய அந்தஸ்துகளை பற்றியும் தான் நாம் பேசுகிறோமே ஒழிய மீலாது என்பது வேறு எதற்கும் பெயர் இல்லை என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ரப்ப சுப்ஹானஹு வ தஆலா அருமைநாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மன்னவர்களுடைய மகத்தான இந்த பிறப்பை கொண்டு நம் எல்லோருக்கும் அல்லாஹ் ஈருலகிலேயும் வெற்றியை தந்தருள்வானாக. அல்லாஹ்வுக்கும் அவருடைய ரசூலுக்கும் ஓப்பான வாழ்க்கையை வாழுகிற, அவருடைய அந்தஸ்தை விளங்கி வாழுகிற நன்மக்களாக நம் எல்லோரையும் அல்லாஹ் ஆக்குவானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.